Divine Dinesh அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். மே மாதம் எண்டில் தான் குரு பயிற்சி நடந்தது. அப்புறம் அக்டோபர் ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா குரு அதிசாரம் நடந்தது. இது என்னங்க புதுசாக வக்ர பயிற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன இவ்வளோ வருது, நான் எதை தான் ஃபாலோ பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கோள்கள் கிரகம் ஒரு வட்ட பாதையில் வருது, ஒரு இடத்துல நிற்கும், திருப்பியும் பின்னாடி போகும், முன்னாடி போகும், திருப்பியும் ஸ்டார்ட் ஆகும், அந்த மாதிரி தான். ஸோ இப்போ நம்ம வந்து வக்ர பயிற்சி பார்த்துக்கோம். மே மாதம் ஒரு இருபத்தி ரெண்டு அந்த டைமில் வந்து குரு பயிற்சி நடந்தது. அதாவது ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு வந்தார், சூப்பர். அதுக்கப்புறம் இங்கே வந்து மிதுனத்தில் ஒரு வருஷம் இருக்கணும். ஆனால் இப்போ அந்த கிரகம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போச்சு. ஸோ கடக ராசிக்கு கொஞ்ச நாள் வந்தது, ஒரு அக்டோபர் பதினெட்டு அந்த மாதிரி வந்தது. அக்டோபர் பதினெட்டுலேருந்து ஒரு நவம்பர் லெவன்த் வரைக்கும் இருக்குது. சரி, இப்போவும் நவம்பர் லெவன்த்தில் தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் டிகிரிகள் பின்னாடி போகும். அதுதான் பின்னாடி போகிறதா வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த வக்ர பயிற்சினால சில பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் மாறப்போகுது. குருன்றது சுபகிரகம், அதனால நல்லதே தான் நடக்க போகுது. வீடு மாறுதுன்னா அச்சச்சோ என்ன நடக்கும்னு பயப்படுறதுக்கு இல்லை. ஒரு ஒரு வீடு மாறும்போது அதோடைய பலன்கள் மாறும். எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு நல்லதான். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு வீட்டில் இருந்தது ஒரு பலன் இருந்தது, இப்போ அடுத்த வீட்டுக்கு மூவ் ஆகும்போது இன்னொரு நல்ல பலன் வரப்போகுது. அது என்னென்ன பலன்றதை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் நம்ம ஒவ்வொன்றும் இப்போ நம்ம பார்த்துட்டு வரப்போகிறோம். அன்பான, அழகான, பொறுமையான ரிஷபராசிக்காரர்கள். அந்த ரிஷபம் மாதிரி அவங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் கோவம் வராது. ஆனால் வந்தால் சிங்கத்தையே தூக்கி அடிக்கிறவங்க தான் ரிஷபம். ஓகே, இந்த ரிஷப ராசி மக்களுக்கு குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்க போகுது? சரி, ஒரு ஒரு இருபது நாள் டு ஒன் மந்த் இந்த குரு வக்ர பயிற்சி நடக்குது. இந்த வக்ர பயிற்சியில் நம்மளுக்கு வந்து தனம் நல்லபடியாக கையில் வரும். அதாவது நம்மளுக்கு வந்து சனி பகவான் நம்மளை பார்த்துட்டு இருந்தாலும், சனி பயிற்சி நடக்கலை உங்களுக்கு, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகலை, ஆனாலும் சனி பகவான் உங்கள் வீட்டை பார்த்துட்டு இருக்கார். அது பார்த்துட்டு இருந்தாலும் கையில் வந்து காசு தங்குங்க, சரிங்களா? ஒன்று. இன்னொன்று, இந்த அதிசாரமில் வந்து கொஞ்சம் மூவ் ஆகிருக்கும், கொஞ்சம் கம்மியாக காசு கம்மியாக இருக்கும். ஆனால் திருப்பியும் உங்களுக்கு காசு திரும்பிய கைக்கு வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷங்கள் வர்றதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? உங்களுடைய பேச்சாற்றல் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுத போகிறீங்க, ப்ரொமோஷனுக்கு எதனா அப்ளை பண்ண போகிறீங்க, அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உங்களுடைய இளைய சகோதரர்கள், உங்களுடைய ஜூனியர்ஸ், உங்களுடைய வயசு கம்மியாக இருக்கவங்க கிட்ட ஏதோ ஒரு விதமான ஹெல்ப்பை கேட்கணும், இல்லை சப்போர்ட். இப்போ ஆஃபீஸ்லேயே நம்ம ஜூனியர்ஸாக இருப்பாங்க, இருந்தாலும் அவங்க சப்போர்ட் வேணும். நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்து அவன் டைமுக்கு முடிக்கலன்னா நம்ம தான் மாட்டுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கள அப்ரோச் பண்ணி கரெக்டாக வழி நடத்துறதுக்கு இது ஒரு சரியான நேரம். அதை நீங்கள் பண்ணலாம். நல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் மேரேஜுக்கு தேடுறவங்க இப்போ தேடுறதுக்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு டைம் இது. ஏன்னா கார்த்திகை மாதம் வேறு, இது ஒரு நல்ல டைம். நீங்கள் போயிட்டு நம்ம எப்பவுமே சொல்கிறது, பொண்ணு பார்க்கணும் மாப்பிள்ளை பார்க்கணுன்னா முக்கியமான நாட்கள் முதல்ல வெள்ளி, வியாழன், புதன். இந்த மூணு நாளில் பாருங்கள். இது முடியலைன்னா திங்கள். எல்லாமே ஒர்க்கிங் டேஸில் தான் வருது. பரவாயில்ல, லைஃப் இதுதான் லைஃப் முக்கியமே தவிர வேலைன்றது அடுத்து தான். சரிங்களா? ஸோ வேலையில் ரெண்டு நாள் லீவு போட்டு இதுக்கு போக முடியும்னா போயிட்டு வாங்க. இதில் சக்ஸஸ் ஆகிற ரேஷியோ வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சரிங்களா? இது ஒன்று. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹையர் ஸ்டடீஸ் யாருன்னா அப்ளை பண்ண போகிறீங்க, இல்லை வெளிநாடு போகிறதுக்கு வந்து நான் விசாக்கு எதுவாக நான் அப்ளை பண்ண போகிறேன், இவங்களுக்கும் கிடைக்கிறதுக்கு வந்து அந்த சான்சஸ் ஆஃப் சக்ஸஸ் வந்து ரொம்ப அதிகம். இன்னொன்று, உங்களுடைய வயசில் பெரியவங்க, என்னோடய சீனியர்ஸ் கிட்டே பேச போகிறேன், மேனேஜர்ஸ் கிட்டே பேச போகிறேன், இல்லை சித்தப்பா பெரியப்பா, உங்களோட வயசில் அதிகமாக இருக்கவங்க, உங்களை கைட் பண்ணுறவங்க, மென்டாஸ், குருமார்கள். இப்போ தீபாவளி, கிறிஸ்மஸ், நியூ இயர் நிறைய வருது. நம்ம நிறைய குருமார்களை போய் திருப்பியும் பார்ப்போம். நம்மளோட வயசில் பெரியவங்க கிட்ட போயிட்டு நிறைய அடுத்த வருஷம் என்ன பண்ணணுன்றதுக்குலாம் அட்வைஸ்லாம் கேட்போம். இது ரொம்ப ரைட்டான டைம். ஏன்னா அதுவும் குரு வக்ர பயிற்சி வந்து குரு ஸ்ட்ராங்காக இருப்பார். ஸோ நீங்கள் உங்கள் மென்டாரோ ஒரு குருவோ மேனேஜர் கூட குரு தாங்க. உங்களுக்கு ஒருத்தர் நல்லது எடுத்து சொல்கிறாங்கன்னா அவங்க எல்லாருமே குரு. உங்கள் மேனேஜர் கூட குரு தான். போயிட்டு அட்வைஸ் கேளுங்க. ஆனால் அந்த அட்வைஸ் வந்து நீங்கள் சிக்கிக்காமல் ஒரு ஒரு பொதுவாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது பெர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் நிறைய வரும். இப்போ நிறைய பேர் இந்த தீபாவளி ஃபண்டு போட்டிருப்பீங்க, கிறிஸ்மஸ்க்கு நியூ இயர்க்கு நிறைய ஃபண்டு போட்டிருப்பீங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் போட்டிருப்பீங்க, நிறைய நகைச்சீட்டுலாம் கட்டியிருப்பீங்க. அதை வந்து வெளியே எடுக்கிறதுக்கான கரெக்டான டைம். ஏன்னா இப்போ வந்து ப்ராஃபிட்டில் இருக்கும். இப்போ ப்ராஃபிட்டில் இருக்கும் போதே எடுத்துருங்க. ஏன்னா உங்களுக்கு கையில் தங்குறதுக்கான நல்ல டைம். ஸோ நீங்கள் இப்போ எடுத்துகிட்டு ஒரு நல்ல விஷயத்தில் இன்வெஸ்ட் பண் பண்ணலாம். எப்போவுமே நம்ம சொல்கிறது, உங்களுக்கு பஞ்சபக்ஷி தெரிஞ்சதுன்னா உங்களுடைய டைம், உங்களுடைய அரசு டைம் எது அதிகமாக இருக்குன்றதை பார்த்து அதில் போங்க. உங்களுக்கான ட்ரெஸ் கோட் நம்ம வந்து இந்தந்த ராசிக்கு இந்தந்த கலர் வந்து நல்லதுன்னுலாம் சொல்லியிருக்கோம். அது அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு போங்க. உங்களுக்கான தெய்வத்தை வழிபட்டுட்டு போங்க. ரிஷபராசிக்காரங்க முக்கியமாக லக்ஷ்மி அம்மாவை வழிபடலாம், காமாட்சி தாயை வழிபடலாம். பெண் தெய்வங்கள் பெண் தெய்வங்கள் அர அரசி மாதிரி இருப்பாங்க. காமாட்சி அம்மன், லக்ஷ்மி, இவங்களாம் எப்படின்னா நகைலாம் போட்டு அப்படியே அரசி மாதிரி உட்காந்துருப்பாங்க. இந்த பெண் தெய்வங்களை நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கு ரொம்ப பவர் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் சிவபெருமானை வழிபட்டாலும் நல்ல அலங்கார கோலத்தில் வழிபடுங்க. முக்கியமாக வெள்ளி ஹோரையில் போய் வழிபட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் தான தர்மம் பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை வெள்ளி ஹோரையில் பால் சம்பந்தமான பொருட்களை தானம் பண்ணலாம். இல்லை வெள்ளை பட்டு வஸ்திரங்களை தானம் பண்ணலாம். பண்ண பண்ண உங்களுக்கு சுக்கிரனுடைய எனர்ஜி வந்து உடம்புல ஜாஸ்தியாக இருக்கும். இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு வந்து முக்கியமாக பணம் சம்பந்தமானதுக்கு, குடும்ப சம்பந்தமானதுக்கும் உங்களுக்கு வழிவகுக்கிறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ எனக்கு வந்து குரு அதிசாரமாக வக்ரமானா நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம். ரெண்டுமே உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு இந்த வீட்டு உள்ள, இல்லை ஆறு ஏழு இது இதுக்குள்ளேயே தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து எதுவுமே கவலைப்பட தேவையில்ல. ஒன்று பணம், இல்லை குடும்பம், இது ரெண்டு துள்ளியே வந்து வந்து போகிறதுனால குரு சுப கிரகம். இதை ரெண்டுத்துமே நீங்கள் எவ்வளவு பயன்படுத்திக்க முடியுமோ நீங்கள் வந்து அவ்வளவு பயன்படுத்திக்கலாம். சரி, மேலும் நம்ம எப்பவுமே ரிஷபக்காரங்களுக்கு சொல்கிறது இதுதான். நிலம் ராசி, நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் போகும்போது ஒரு மீட்டிங்க்கு நீங்கள் போக போகிறீங்க, இல்லை எனக்கு ஒரு வேலை நடக்க போகுதுனாவே கையில் ஒரு ஸ்வீட், முக்கியமாக பால் கோவாவோ இல்லை பாலால் செஞ்ச ஸ்வீட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த வேலைகள் வந்து முடியறதுக்கு ரொம்ப ரொம்ப நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக நம்ம ரிஷபராசிக்கு மெயினாக சொல்கிறது, ஃபாரினுக்கு யார் யாரெல்லாம் ட்ரை பண்ண போகிறீங்களோ, இல்லை வேலைக்கு ப்ரமோஷனுக்கு யார் யாரெல்லாம் ட்ரை பண்ண போகிறீங்களோ, அது வந்து கை கூடுறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரிஷப ராசி லக்னம் இது ரெண்டுமே ஒரு ரொம்ப நல்ல நல்ல ஸ்டேட்டஸில் இருக்குது. ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம்லாம் உங்களுக்கு லைட்டாக சனி பயிற்சியெல்லாம் லைட்டாக ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது எல்லாம் உங்களுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கிறது வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒன்று. சரி, நிறைய பேர் முன்னாடியே கேட்டிருந்தாங்க ரிஷப ராசி எந்த கலர் ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டால் நல்லதுன்னு. நீங்கள் வந்து வெள்ளை கலர், இல்லை க்ரீமி கலர், இல்லை வெள்ளையிலே பட்டு, இந்த ட்ரெஸ்ஸஸ், லக்ஸுரி ப்ராடக்ட்ஸ், எசென்ஷியல் ஆயில்ஸ்லாம் சொல்லுவோம். சென்ட் அடிக்கக்கூடாதுங்க. சென்ட்டுன்றது ராகுங்க, அதில் ஆல்கஹால் கலந்துருக்கும், ராகு. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு எசென்ஷியல் ஆயில்ஸ் இதை நீங்கள் எவ்வளோ அப்ளை பண்ண அப்ளை பண்ண உங்களுடைய சுக்கிரனுடைய ஆக்கர்ஷண சக்தி வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும். சரிங்களா? அதுவும் குரு பகவான்றதுனால நீங்கள் வந்து கூட சந்தனம் வச்சிங்கன்னா அதோட ஆக்கர்ஷண சக்தி, sandalwood oil, essential oil, sandalwood oil நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதோட ஆக்கர்ஷண சக்தி வந்து ரொம்ப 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 ஜாஸ்தியாகிறதுக்கு உங்களுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ நம்ம இந்த டிசம்பர் அஞ்சு இல்லை பத்தோடு வக்ரம் முடிஞ்சிருமானா இல்லை, இது வந்து கடகத்திலிருந்து நடக்கிற வக்ர பயிற்சி. அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் மிதுனத்துலேயும் வக்ரமாக தான் போகிறார். மிதுனத்தில் போயிட்ட பிறகும் கிட்டத்தட்ட மார்ச் லெவன்த் வரைக்கும் இருப்பார். ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு என்னென்னா பணம் சம்பந்தமான நிறைய நல்லது ஒன்றும் அதிகமாக வரும். ஸோ இப்போவே தயாராகுங்க. அடுத்தடுத்து வக்ர பயிற்சி ஒன்றும் நிறைய பணம் சேர்க்க. வாழ்க வளமுடன். ஸோ நம்ம வந்து குரு வக்ரம் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ குருவோடைய வக்ரம் எப்போ, டேட் என்ன, நவம்பர் பதினொன்றுலேருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் தீவிரமாக இருக்கும் வக்ரம். அந்த நாலுன்றது டிசம்பர் பத்து வரைக்குமே நீங்கள் சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு மாதமே உங்களுக்கு அதோடைய தாக்கம் இருக்கும். இந்த வக்ரம் வந்து எப்படின்னா கடகத்துலேருந்து நடக்குது. சரிங்களா? இப்போ கடகத்துக்கு தான் அதிசாரத்தில் வந்தது. வக்ரம்ன்றது பின்னோக்கி போகுது. கடகத்து உள்ளேயே அந்த டிகிரி மாறிட்டே போகுது, மேலே பேக்வேர்ட் போயிட்டே இருக்குது, மிதுனத்தை நோக்கி போயிட்டே இருக்குது. ஸோ இந்த ஒரு மாதம் வந்து கடகத்து உள்ளேருந்தே வக்ரம், அதனால் கொஞ்சம் பலன்கள் மாறும். இந்த வக்ரம்ன்றது என்னென்னா அந்த ஜூபிட்டர் குருன்ற கோள் வந்து ரிவர்ஸ் கியரில் போகுது. நம்ம காரில் போகிறோம், ரிவர்ஸ் கியர் போடும்போது எப்படி இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடணும்னா அந்த ஸ்ட்ராங் தான் இது. இதுக்கப்புறம் மிதுனம். மிதுனத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டிசம்பர் ஒரு அஞ்சில் மிதுனம் போயிடும். அதுலேருந்து ஒரு நைன்டி டேஸ் March eleven two thousand six வரைக்கும் இருக்கும் ஒரு நைன்டி டேஸ். அது ஒரு குரு வக்ரம் தான். நம்ம நம்மளுக்கு சூழ்நிலைகள் அமைஞ்சால் நம்ம அதை பற்றியும் ஒரு தனி பதிவு போடுவோம். ஸோ இந்த ஒரு மாதத்துக்கான குரு வக்ரம் ஒரு ஒரு ராசியும் என்னென்ன பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த மாதிரி துணிகள் நீங்கள் உடுத்தணும், எந்த மாதிரி தானங்கள் கொடுக்கணும், எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணால் நல்லது கெட்டது, இது ஒவ்வொன்றும் நம்ம பிரித்து பிரித்து ஒரு ராசிக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து நிறைய பேர் வந்து இது எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் இல்லை, ஒர்க் ஆகலைன்னா அது எப்படி நம்ம வந்து ஒரு இது நம்பிக்கையாக சொல்லலை, இந்த கிரகம் மேலே மாறுது. குருன்ற ஒரு கோள் வந்து நிஜமாலே அந்த வட்டப்பாதையிலேருந்து திருப்பி ரிவர்ஸ் போகுது. இது வந்து ஒரு சயின்ஸ். நீங்கள் நல்லா நீங்கள் பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமாகவே இன்றைக்கி இன்றைக்கி என்ன இருபத்தி ரெண்டாம் தேதி ஷூட் எடுக்கிறோன்னா லாஸ்ட் ஒரு வாரமாகவே அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் உங்களுக்கு திருப்பி நடக்கும். நீங்கள் மே மாதம் அந்த டைமில் உங்களுக்கு நீங்கள் சில பேர்கிட்ட பேசியிருப்பீங்க. அந்த மக்கள் ஒரு ஆறு மாதம் கேப் கட்சி இப்போ உங்ககிட்ட திருப்பி ஃபோனில் பேசுவாங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும். இதுதான் பேட்டர்ன். ஒரு ஒரு கிரகம் நகரும் போது ஒரு ஒரு விஷயத்தை தூண்டும், உங்கள் லைஃப்பில் நடக்கும். இது எல்லாருக்கும் நடக்கும். யார் யாருக்கு நடந்திருக்குன்றதை கமெண்ட்டில் போடுங்க. இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது எவ்வளோ அக்யூரேட்டாக நடக்குதுன்றது. உங்களுக்கு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இன்னும் தெளிவாக வேணும், உங்களுக்கு கல்யாணத்தை பற்றியோ இல்லை வேலை இல்லை பிஸ்னஸ் எது சம்மந்தமாக வாழ்க்கையில் எது சம்மந்தமான விஷயங்கள் கேட்கணுன்னாலும் என்னை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ராசி லக்னம் நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்னும் டீப்பாக எந்த கடவுளை வழிபடணும், இந்த குரு அதிசாரமோ வக்ரமோ இல்லை வக்ரம் மிதுனம் போயிட்டு பார்க்குமோ இல்லை ஓவரால் லைஃபுக்கு எப்படி நம்ம வ வாழ்க்கையை எடுத்துகிட்டு போனால் நம்ம வாழ்க்கையில் இன்னும் முன்னேறிட்டே போக முடியுன்றது இன்னும் தெளிவான விளக்கத்தை வந்து என்னால் ஒன்றும் அதிகமாக கொடுக்க முடியும். உங்கள் எல்லாருக்குமே இந்த குரு வக்ர பயிற்சி நல்லதாகவே நடக்கணும். குருன்றது ஒரு முழு சுபகிரகம். அந்த சுபகிரகத்தில் உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாமே நல்லதே நடக்க வாழ்க வளமுடன்.